வணக்கம் நேயர்களே, சிந்தனை களம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய RN ravi அவர்கள் 2 நாளைக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு சர்ச்சை கருத்துக்களை சொல்வது வாடிக்கையான ஒன்று. வழக்கமாக ஆன்மீகம் சார்ந்து இருக்கும் அல்லது திராவிடத்தை விமர்சிக்கிறேன் என்கிற பெயரில் இருக்கும். ஆனால் இந்த முறை தேசிய பாடத்திட்டத்தை ஒப்பிடுகிற போது மாநில அந்த கல்வி திட்டம் பாடத்திட்டம் என்பது தரம் மிக குறைந்ததாக இருக்கிறது. ஏகப்பட்ட கல்லூரி மாணவருடன் நான் கலந்துரையாடினேன். செயற்கை நுண்ணறிவு பற்றியான அறிவு என்பது அவர்களுக்கு போதிய அளவில் இல்லை, அது பற்றியெல்லாம் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று அவர் பேசியிருக்கிறார். அதாவது தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத ஒரு சூழ்நிலையில் இங்கு கொடுக்கப்படக்கூடிய நிதிகள் எல்லாம் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவருடைய இந்த கருத்து என்பது எங்கு அவர் ஆராய்ந்து இப்படியான கருத்தை சொல்கிறார் அல்லது என்ன உள்நோக்கத்தோடு சொல்கிறார் என்கிற ஒரு கேள்வியை கட்டாயமாக நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. இப்படியான ஒரு விஷயத்தில் மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் எல்லாம் உலகை ஆளக்கூடியவர்களாக எங்கெங்கோ தமிழர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய நிலையிலே ஏன் அவர் இவ்வாறாக பேசியிருக்கிறார்? விரிவாக நாம் அதை கடைபெற்றிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சியிலே திமுகவினுடைய செய்தி தொடர்புத்துறையினுடைய தலைவர் திரு TKS Elangovan அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று பொது பள்ளிகளுக்கான மாநில மேடையினுடைய பொதுச் செயலாளர் திரு பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். மற்றும் ஸ்கைப் வாயிலாக அரசியல் விமர்சகர் திரு பாரதி அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். அனைவரையும் வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். பாரதி, உங்களுடைய கருத்து, ஆளுநர் அவர்கள் சொன்னதுல நிறைய உள்நோக்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரின்ஸ் சார் வந்து சொன்னாங்க, உங்களுடைய பார்வை?
என்னுடைய பார்வை என்னன்னா, விமர்சனம் வைக்கலாம்.
சரி,
விமர்சனம் வந்து நம்ம கேட்டுக்க வேண்டியதுதான். அதை கேட்டு நம்மை சீர் செஞ்சுக்கிறது தான் அறம்.
ஓகே, ம்,
விமர்சனங்களை நம்ம சீர்தூக்கி பார்த்துக்கிறது முக்கியம்தான்.
ஓகே,
ஆனா யார் விமர்சனம் பண்றாங்க, அவங்களுடைய தகுதி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்க வருது.
ஓ,
இப்ப இவங்களுடைய தகுதி என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு நம்ம உதாரணத்துக்கு மத்திய பிரதேசம் எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஏன்னா மத்திய பிரதேச தான் ஹிந்துத்துவ லேபரேட்டரின்னு சொல்லுவாங்க.
ம்,
நெடுங்காலமா bjp ஆண்டுட்டு இருந்த மாநிலம் அதுதான். தமிழ்நாட்டு கூட அதை கம்பேர் பண்ண அது எங்க இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம்.
ஓகே,
முதல்ல ஒட்டுமொத்த கல்வி வளர்ச்சியில தமிழ்நாடு 2வது இடத்துல இருக்கு.
ஓ,
ஆனா மத்திய பிரதேசம் 14வது இடத்துல இருக்கு.
ஓகே,
படிப்பை நிறுத்திய சிறுவர்களை மறுபடியும் அடையாளம் கண்டு திரும்பவும் அவங்கள பள்ளியில சேர்க்கிற அந்த இடத்துல பார்த்தோம்னா தமிழ்நாடு 94.1% இருக்கு.
ஓகே,
ஆனா மத்திய பிரதேசம் 64.5% தான் இருக்கு.
ம்,
கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க.
ஓ, சரி, ம்,
அதாவது பள்ளி படிப்பை முடிச்சுட்டு உயர்கல்வியில சேர்றவங்களுடைய விகிதத்துல பார்த்தோம்னா தமிழ்நாடு 51.4% இருக்கு.
ஓ,
ஆனா மத்திய பிரதேசம் 24.2 தான் இருக்கு.
ஓ,
மனிதவள குறியீடுகள் மொத்தமா எடுத்துட்டு பார்த்தோம்னா தமிழ்நாடு 11வது இடத்துல இருக்கு, மத்திய பிரதேசம் 33வது இடத்துல இருக்கு.
ம், சரி,
இதையெல்லாம் தாண்டி WHO உலக சுகாதார நிறுவனம் டாக்டர்களுக்கு மினிமம் ஸ்டாண்டர்ட் ஒன்று நிர்ணயிச்சிருக்காங்க.
ஓகே. ம். ஓகே.
அதாவது 1000 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டாண்டர்ட்.
ம். சரி.
அதான் உலகத்துல இருக்க மினிமம் ஸ்டாண்டர்ட்.
ஓகே.
இந்திய அளவுல பாத்தீங்கன்னா 1250 பேர்த்துக்கு தான் ஒரு டாக்டர் இருக்கிறாங்க.
ம்.
ஆனா தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா 250 பேர்த்துக்கே ஒரு டாக்டர் இருக்காங்க.
சரி. ஓ.
இதை வெறுமனே சொன்னோம்னா இது நம்மளால புரிஞ்சுக்க முடியாது இதனோட மகத்துவம் என்னங்கிறது.
ஓகே.
மற்ற நாடுகளையும் சேர்த்து பார்க்கும்போது இதனோட மகத்துவம் புரியும்.
ம்.
உலகத்துல நம்பர் 1 இருக்கிறது ஜெர்மனி, 238 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்கிறாங்க.
சரி.
அதுக்கு அடுத்தது இத்தாலி, 250 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்கிறாங்க.
ஓ.
அப்புறம் ஸ்பெயின் 256 பேருக்கு ஒண்ணு. அமெரிக்கா பாத்தீங்கன்னா 386 பேருக்கு ஒண்ணுதான்.
சரி.
இப்படி பார்த்தோம்னா அப்படின்னா தமிழ்நாடுங்கிறது ஒரு தனி நாடா இருந்ததுன்னா உலக அளவுல இது ரெண்டாவது இடம் நம்ம இருக்கிறது.
ஓகே.
இந்த அளவுக்கு மகத்துவமான இடத்துல தமிழ்நாடு இருக்கு.
சரி. ஓ.
இதே அவங்க எதுல முன்னணியில் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா அவங்க ஆள்ற மாநிலங்கள் WHO வெளியிட்ட ரிப்போர்ட் ஏதோ அதுவும் அவங்க என்ன ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்கன்னா, போலி மருத்துவர்கள் அதிகமா இருக்கிற மாநிலங்கள்ல முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம், 82.6% இருக்கிறாங்க.
ம். ஓகே. சரி.
பீகார் அடுத்தது நம்ம ஆளுநருடைய சொந்த மாநிலம், 76% பேர் போலி மருத்துவர்கள் அங்க இருக்கிறாங்க.
ம். ஓகே.
உத்தராகண்ட் அப்புறம் வருது 73.5%. எல்லாம் பாஜக ஆளும் மாநிலங்கள்.
சரி.
இவங்களுடைய தகுதி இப்படி இருக்கு. இதை விட இன்னும் மோசமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது பாத்தீங்கன்னா, அவங்களுடைய அமைச்சர்கள், ஈவன் பிரதமரே கூட அந்த புராணங்கள்ல இருந்து வர கதைகளை அறிவியல் மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஓகே. ஓ. ஓகே.
உதாரணத்துக்கு பிளாஸ்டிக் சர்ஜரியை முதல்ல உலகத்துல கண்டுபிடிச்சது இந்தியா தான். விநாயகருடைய உடம்புல
ம்.
யானை தலையை ஒட்ட வச்சதுதான் முதல் பிளாஸ்டிக் சர்ஜரின்னு சொல்றாங்க. இதெல்லாம் அமைச்சர்களும் பிரதமர்களும் சொன்னதுதான்.
ஓகே.
அதுக்கப்புறம் டெஸ்ட் டியூப் பேபி, முதல் டெஸ்ட் டியூப் பேபி பாத்தீங்கன்னா கௌரவர்கள் தான் 100 பேர் பிறந்தாங்க, அதான் டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்றாங்க.
ம். ஓ.
அப்புறம் முதல் ஏரோப்ளேன் அதையே ராமாயணத்துலதான் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ம்.
சரி, இப்படி சொன்னதெல்லாம் உண்மையா இருந்து இப்ப அப்ப கண்டுபிடிச்சா அதுக்கப்புறம் ஏன் வரவே இல்லை பிளைட்டு? அப்ப பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணது விநாயகருக்கு அப்புறம் வேற யாருக்குமே ஏன் நடக்கல?
ம். ஓகே.
அதாவது புராண கதைகள் எல்லாத்தையும் உண்மை போல சொல்ற அளவுக்கு தான் இவங்களோட தகுதியே இருக்குது.
ஓகே.
அமைச்சர்களோட தகுதியும் பிரதமரோட தகுதியுமே அந்த அளவுக்கு தான் இருக்குது.
ம். இல்ல நிச்சயமா பாரதி, நீங்க அதாவது கணக்கீடுகள் ஒப்பீட்டளவுல நிறைய சொல்றீங்க, அதெல்லாம் உண்மைதான், மாற்று கருத்து இல்ல.
இந்த தரத்தை வச்சுட்டு
பட் ஆரம்பிக்கும் போதே நீங்க சொன்னீங்க, ஒரு விமர்சனம் யார வேணாலும் வைக்கலாம், பட் யார் அதை சொல்றாங்கிற அந்த தகுதியினுடைய அடிப்படையில நம்ம அந்த விமர்சனத்தை நோக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க வைக்கிறீங்க. அவரு ஆளுநர் அப்படிங்கிறதையும் கடந்து பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தருங்க அவரு, இதுக்கு மேல என்ன தகுதி வேணும்?
இல்ல, பல்கலைக்கழக வேந்தர்னு இவங்க தானே நியமிக்கிறாங்க.
சரி.
அவங்க என்ன தகுதியை வச்சு நியமிக்கிறாங்க? இந்த மாதிரி பேசுறவங்க தான் வேந்தரை நியமிப்பாங்க.
ஓ. இல்ல, அப்ப ஒன்றிய அரசினுடைய பார்வை அப்படிங்கிறது இப்படி பேசுபவராக இருக்க வேண்டும்ங்கிறதா அவங்களுடைய எண்ணமாக இருக்கிறதா?
அவங்க கிட்ட இருக்கிற ஆளுங்க எல்லாருமே இப்படி பேசுறவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா கொஞ்சமாவது அறிவோட சிந்திக்கிறவங்களா இருந்தா அவங்க கிட்ட இருக்க மாட்டாங்க இல்லைங்களா?
ம்.
நிச்சயமா. இப்போ பிரின்ஸ் சார் வந்து ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. பிள்ளைகள் மத்தியில போய் பேசுகிற போது அது என்ன பெரிய சலசலப்பை ஏற்படுத்தும். இப்ப அவங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பக்கம் அரசு பள்ளிகள்ல எந்த அளவுக்கு திமுக அரசு மேம்படுத்துது, திட்டங்களை கொடுக்குறாங்கன்றது நம்ம கண்கூடா பார்க்கிறோம். அவர் இப்படி பேசுகிற போது என்ன ரியாக்ஷன் இருக்கும், என்ன தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயகரமான வாய்ப்புகள் இருக்கு பாரதி?
என்னை பொறுத்த வரைக்கும் இது கோபத்தை தான் உண்டு பண்ணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
நீங்க ஃபர்ஸ்ட் கூட ஒரு கேள்வி கேட்டீங்க, அதாவது இதுக்கு உள்நோக்கம் என்ன இருக்கும் அப்படிங்கிற கேள்வி கூட கேட்டீங்க.
எஸ், ஆமா,
என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு உள்நோக்கம் எல்லாம் இல்ல, இதுக்கு வைத்தெரிச்சல் தான் இருக்குது, வன்மம் தான் இருக்குது. இந்த வைத்தெரிச்சலையும் வன்மத்தையும் நம்ம குழந்தைகள் கண்டுபிடிச்சு இதை புறந்தள்வாங்க அப்படிங்கறது என்னுடைய பார்வை.
ஓகே, நிச்சயமா அது வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, புறக்கணிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஓகே, டிகே சார், அதாவது தொடர்ந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டே வரார் அப்படிங்கிறதா. பாரதி, அதாவது மாநில பாடத்திட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்களுக்கு வலு சேர்க்கிற விதமாக அவர்கள் நினைத்து சொல்லுவது இன்னும் ரெண்டு விஷயம். இப்போ இன்னைக்கு நீட்ல நீங்க பாக்குறீங்க, எத்தனை பேர் ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல படிச்சவங்க போறாங்க, சிபிஎஸ்சில போறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்றவங்க எத்தனை பேர் அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன் வைக்கிறாங்களே பாரதி.
அதாவது இப்ப என்னன்னாங்க, இப்ப சிபிஎஸ்சி மத்த போர்டுல இருந்து போடுற கம்பேரிசனை வைக்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை கணக்குல கொள்ளணும். அவங்க என்ன சொல்லித்தராங்க. இப்ப சிபிஎஸ்சியில இப்ப உதாரணத்துக்கு இப்ப ஒரு பேக் செய்யறது எப்படின்னு சொல்லி தராங்கன்னு வச்சுக்குவோம். இப்ப இதே வந்து இங்க வந்து கம்ப்யூட்டர் செய்யறது எப்படின்னு ஒருத்தவங்க சொல்லி தராங்க. இப்ப கம்ப்யூட்டர் செய்யறவங்களை எப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டவங்களை கொண்டு வந்து பேக் செய்யற பாடத்திட்டத்துல படிக்க வச்சு பேக் செய்யற கேள்விகள் வந்து இவன் ஃபெயில் ஆகத்தான் செய்வான். அதனால பாடத்திட்டத்தை ஸ்டாண்டர்ட் பண்ணாம நீங்க எக்ஸாமை மட்டும் வச்சு ஒரு தரத்தை எப்படி நிர்ணயிக்க முடியும்? அதுவே வந்து அறிவீனமா இல்ல இருக்கு.
நிச்சயமா. இப்ப நம்ம ஒரு பக்கம் பார்க்கிறோம், அரசு வந்து மேற்கொள்ளக்கூடிய இந்த முயற்சிகள், முதலமைச்சர் அவர்கள் வந்து பொறுப்பேற்றதிலிருந்து அரசு பள்ளிகள் எப்படி பார்க்கிறாங்க, ஒவ்வொரு விஷயங்களா செயல்படுத்துறாங்க, காலை உணவு திட்டத்திலிருந்து எல்லாமே. இப்ப அதை சீர்குலைக்கிற விதமான ஒரு உள்நோக்கம் இருக்கிறதா அப்படிங்கிற பார்வை வைக்க வேண்டியது இருக்கா?
இல்ல, அவங்களுக்கு எல்லா உள்நோக்கமும் உண்டு. அதாவது தமிழ்நாட்டு மேல அவங்களுக்கு வன்மம் இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல தொடர்ந்து bjp நிராகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட இந்துத்துவ சித்தாந்தம் தொடர்ந்து நிராகரிக்கப்படுது. இந்த வன்மமும் வயிற்றெரிச்சலும் அவர்கிட்ட இருக்கு. இதனோட வெளிப்பாடா தான் நான் அதை பாக்குறேன். ஆனா உண்மையில நேர்மறையா அவர் என்ன பண்ணணும், நேர்மறையா என்ன பண்ணணும்னா, தமிழ்நாடு கல்வியில எல்லா இடங்கள்லயும் முதன்மையா இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படிங்கறத அவர் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே,
அதை பார்த்தோம்னா இப்ப தமிழ்நாடு வந்து கல்வியில் இந்த அளவுக்கு முதன்மையா இருக்குது சாதாரணமா நடந்தது இல்ல, அவ்வளவு சுலபமா நடக்கல.
சரி,
முதல்ல இப்ப காமராஜர் காலத்துல காமராஜர் வந்து கேள்வி கேட்கிறார், ஒரு குழந்தை வந்து சாதாரணமா எவ்வளவு கிலோமீட்டர் நடந்து போக முடியும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு சொல்றாங்க 5 கிலோமீட்டர்னு சொல்றாங்க. அப்ப 5 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுக்கு நிதியே கிடையாது, அதுக்கு சாத்தியமே இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷன்ல வந்ததுதான் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். கவர்மெண்ட் வந்து ஒரு வாத்தியார் மட்டும் கொடுக்கும். அந்த ஊர்ல இருக்கவங்க அவங்க வாத்தியார் தங்குற இடம் கொடுப்பாங்க, பள்ளிக்கூடத்துக்கு இடம் கொடுப்பாங்க, வாத்தியாருக்கு இன்னொரு வீட்டுல இருந்து சோறு போகும், ஒவ்வொரு நேரத்துக்கு ஒரு வீட்டுல இருந்து சாப்பாடு போகும். இந்த மாதிரிதான் கல்வியை நம்ம வளர்த்தோம்.
ஓகே,
இதுக்கப்புறம் வந்து திராவிட அரசுகள் என்ன பண்றாங்க, எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்குறேன். இப்ப நான் சின்ன பையனா ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கருப்பான டாக்டரையோ இல்ல கருப்பான பேங்க் மேனேஜரையோ இல்ல கருப்பான கமிஷனரையோ பார்க்க முடியாது. ஆனா இப்ப பார்க்க முடியுது. ஏன்னா 69% இடஒதுக்கீட்டை நிறைவேற்றி இங்க எல்லாருக்கும் சமமா கல்வி கிடைக்கிற அந்த வாய்ப்பு உருவாக்குனாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணித்தான் தமிழ்நாடு கல்வியில முதலிடத்துல இருக்குது. இந்த விஷயங்களை நேர்மறையா governor கத்துக்கிட்டு அவருடைய மாநிலமான பீகார், bjp ஆள்ற மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு போய் எடுத்து கொடுத்து இந்தியாவை முன்னேற்றணும் அப்படிங்கறது என்னோட கோரிக்கை. அதை விட்டுட்டு இவங்க இப்படி
நிச்சயமா டிகேஎஸ்ஆர் வந்து பொலிட்டிக்கலா ஒரு வியூ வந்து வைக்கிறாங்க. ஏற்கனவே பதவி முடிந்து போயிடுச்சு ஆகஸ்ட் 30ஓட, மேலும் பதவி நீட்டிப்புக்கான ஒரு பேச்சாக பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறார்.
அதுவும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான், அதை நம்ம ஏத்துக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இவங்க பேசுறது வச்சா பார்த்தோம்னா எனக்கு ஒரு ஒரு ஹியூமரஸா ஒரு விஷயம் தோணுது. அதாவது என்னன்னா, இவங்களுடைய தரம் என்னங்கிறத நம்ம பாக்குறோம்.
சரி.
அதாவது கல்வியில எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் அவங்களோட முதலமைச்சர், அவங்களோட அமைச்சர்கள்லாம் உளர்னதெல்லாம் பார்த்தோம், பிளாஸ்டிக் சர்ஜரி பத்தி எல்லாம். இப்படி எல்லாம் இந்த மாதிரியான தரத்தை வச்சுக்கிட்டு இவங்க நம்மளை விமர்சிக்கிறது எப்படி இருக்குதுன்னா, ஒரு எல்கேஜி படிக்கிற குழந்தை 12வது படிக்கிறவனோட கல்வி தகுதி பத்தி விமர்சனம் பண்ற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால இதை அவங்க மாத்திக்கிட்டு நேர்மறையா இதை அணுகி அவங்களுடைய மாநிலங்களை முன்னேற்றுறதுக்கு அவங்க பாடுபடணுங்கிற என்னோட கோரிக்கையை நான் இங்க வைக்கிறேன்.